بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு மாணவர்களே, மாணவியர்களே, பெற்றோர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. கடந்த வாரம் முதல் நாம் பார்த்து வரும் தலைப்பு சிறந்த ஆளுமையான நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி. கடந்த வகுப்பில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய நான்கு சிறப்புகளை பார்த்தோம். அதை தொடர்ந்து ஐந்தாவது சிறப்பு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த சிறப்புகளை தெரியும் போது அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளை உங்களிடத்திலும் கொண்டு வர நீங்கள் எண்ணம் கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஐந்தாவது சிறப்பு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எதை உபதேசமாக செய்தானோ, உபதேசமாக கொடுத்தானோ, உபதேசம் செய்தானோ அதைத்தான் நமக்கும் அல்லாஹு தஆலா மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றான். சூரா அஷூரா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா இந்த செய்தியை குறிப்பிடுகிறான். ஷரஅ லக்கும் மினத்தீனி மா வஸ்ஸா பிஹி நூஹா. அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவற்றையெல்லாம் உபதேசமாக கூறினானோ அவற்றையெல்லாம் மார்க்கமாக உங்களுக்கு ஆக்கியுள்ளான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மார்க்கமாக ஆக்கியதை அல்லாஹ் நமக்கும் மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றான். வல்லதி அவ்ஹைனா இலைக், நபியே நாம் உங்களுக்கு வஹியாக அறிவிக்கக்கூடிய செய்தி. வமா வஸ்ஸைனா பிஹி இப்ராஹீம வ மூசா வ ஈசா, நாம் எவற்றை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபிமார்களின் பெயரை கேட்டால் அலைஹிஸ்ஸலாம் நாவை அசைத்து சொல்லுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இறை தூதர்களுக்கு நாம் எவற்றையெல்லாம் உபதேசமாக செய்தோமோ அவற்றை அவற்றையெல்லாம் உமக்கு நாம் உபதேசமாக செய்திருக்கின்றோம்.
இந்த இறை தூதர்களுக்கு அல்லாஹ் உபதேசமாக கூறிய செய்தி என்ன? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஏனைய இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் கூறிய மார்க்கமாக ஆக்கிய மிக முக்கியமான செய்தி என்ன? அல்லாஹ் கூறுகிறான், அன் அகீமுத்தீன், இந்த மார்க்கத்தை நீங்கள் நிலை நிறுத்த வேண்டும். மார்க்கத்தை என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் கூறிய செய்தி என்ன? மார்க்கமாக ஆக்கியது என்ன? உபதேசம் செய்தது என்ன? மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும். எங்க இருந்தாலும் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணணும். தொழுகை டைம் வந்துட்டா தொழணும். நோன்பு காலம் வந்து விட்டால் நோன்பு நோற்க வேண்டும். அல்லாஹுடைய கட்டளையை எங்கிருந்தாலும் செயல்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். இத்தகில்லா, நபி அவர்கள் சிறுவராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு உபதேசம் செய்ததை போல, இத்தகில்லா ஹைசுமா குன்த், எங்கிருந்தாலும் நீர் அல்லாஹுவை பயந்து கொள். இப்ப எங்க இருந்தாலும் மார்க்கத்தை என்ன செய்யணும்? நாம நிலை நிறுத்த வேண்டும். வலா ததஃபர்ரகூ ஃபீஹி, அதிலே நீங்கள் பிரிந்து விட வேண்டாம், பல பிரிவுகளாக பிரிய வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா ஏனைய நபிமார்களுக்கும் உபதேசமாக செய்துள்ளான், நமக்கும் உபதேசமாக செய்துள்ளான். அப்ப இதே செய்தியை தான் அல்லாஹு தஆலா யாருக்கு கொடுத்திருந்தான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மார்க்கமாக ஆக்கியதை தான் நமக்கும் என்ன செஞ்சிருக்கின்றான்? மார்க்கமாக ஆக்கியுள்ளான். மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும். புரியுதுங்களாமா? அடுத்து ஆறாவது சிறப்பு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அலைஹிஸ்ஸலாம் என்று நான் அசைத்து சொல்லுங்க, நூஹ் சொல்லுங்க, அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டு மக்களை இரவு பகலாக நன்மையின் பக்கம் அழைத்த சிறந்த அழைப்பாளராக, சிறந்த ஆலிமாக இருக்கிறார்கள். சிறந்த ஆலிம், அல்லாஹுவை அறிந்த, அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்த சிறந்த ஆலிமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். நூஹ் நபியை போல அக்கறை உணர்வு நமக்கு இருக்கணும். புரியுதுங்களாமா? நூஹ் நபியை போல நாம் நம்மை நாம் பண்படுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ண வேண்டும். அதே போல மக்களையும் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய மார்க்கத்தின் பக்கமாக, நல்ல வழிகளின் பக்கமாக, நற்குணங்களின் பக்கமாக மக்களையும் அழைக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கள் மீது எந்த அளவிற்கு அக்கறை கொண்டிருந்தார்கள் என்பதை சூரா நூஹில் அல்லாஹு தஆலா இவ்வாறு பதிவு செய்கிறான் ஐந்தாவது வசனத்தில். பால நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ரப்பி என் இறைவா, தஅவுது கௌமி லைல வ நஹாரா, என்னுடைய சமூக மக்களை இரவு பகலாக நான் என்ன செய்தேன்? நன்மையின் பக்கமாக அழைத்தேன்.
அப்ப சிறந்த அறிஞராகவும் அழைப்பாளராகவும் மக்கள் மீது அக்கறை கொண்டவங்களாகவும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இது போல நாமும் என்ன செய்ய வேண்டுமா? மக்கள் மீது, பொதுமக்கள் மீது அக்கறை கொண்டவங்களாக இருக்கணும். மார்க்கத்தை நன் நல்ல முறையில கற்றுக்கொள்ளணும். புரியுதுங்களாமா? தவறை பார்த்து அதை தவறு என்று சுட்டி காட்டாமல் போகக்கூடிய நிலை இருக்கக்கூடாது. இது தவறு, இது செய்யாதீங்க அப்படின்னு மக்களுக்கு என்ன செய்யணும்? அந்த தவறை சுட்டி காட்டணும். நன்மை செய்யாம இருக்கிறாங்கன்னா நன்மை செய்யுங்க, அல்லாஹ்வை வணங்குங்கள், தொழுகை தொழுகை நேரம் வந்துருச்சு தொழப்போங்க. உதாரணத்துக்கு ஃபுட்பால் விளையாண்டுட்டு போறீங்க, அசர் டைம் ஆயிடுச்சு அதான் சொல்றாங்க, உடனே என்ன செய்யணும்? தொழுகை அதான் சொல்லிட்டாங்க, அவங்க பள்ளிக்கு போவோம் அப்படின்னு என்ன செய்யணுமா? அழைப்பு கொடுக்கணும். புரியுதுங்களா? ரெண்டு நண்பர்கள் சொல்லுவாங்க, வாங்க அப்படி நம்ம இன்னும் விளையாடலாம், தொழுகை டைம் வந்தாலும் தேவையில்லை, விளையாண்டுட்டு அப்புறமாட்டி தொழுவோம், அது பின்னால பாத்துக்கிறலாம். இந்த மாதிரி ஷைத்தானுடைய தூண்டுதலின் அடிப்படையில ஒரு நண்பர் சொன்னால் நாம என்ன செய்யணும்? அப்படி செய்யக்கூடாது. வாங்க தொலை தொழுகைக்கு போய் விடுவோம், சலா தான் முக்கியம். புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல மக்கள் மீது அக்கறை கொண்டு நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய சிறந்த அழைப்பாளர்களாக இருக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த அழைப்பாளராகவும் அல்லாஹுவை அறிந்த ஆலிம், சொல்லுங்க, ஆலிமாக அறிந்த அறிஞராகவும் இருந்தார்கள். நாமும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும். சரிங்களா? ஏழாவது சிறப்பு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரில் குர்ஆனில் தனி ஒரு அத்தியாயமே இருக்கிறது. தனி ஒரு அத்தியாயத்தை அல்லாஹு தாலா இறக்கியிருக்கிறான். அந்த அத்தியாயத்தில முழுக்க முழுக்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்பு பணியை பற்றி தான் அல்லாஹு தாலா கூறுகிறான். அந்த அத்தியாயத்தின் பேர் என்ன? சூரத்து நூஹ், எழுபத்தி ஒன்னாவது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தை படிங்க, சரிங்களாமா? அதனுடைய மீனிங்க படிங்க. சூரா நூஹ் தானே நீங்க ஓதுறீங்க, அதனுடைய மீனிங்க படிக்கணும். இன்ஷால்லா யார் யாரெல்லாம் அந்த சூறாவினுடைய மீனிங்கை படிச்சுட்டு வருவீங்க? இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். எட்டாவது சிறப்பு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறுகளை அல்லாஹு தஆலா பல சூறாக்களில் கூறுகிறான். ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் நிறைய பாடங்கள், படிப்பினைகள் இருக்கின்ற காரணத்தினால் நூஹ் நபியினுடைய முதல் இறை தூதருடைய வரலாற்றை சொல்லி அல்லாஹு தஆலா நமது நபியையும் சஹாபாக்களையும் பண்படுத்தினான். இந்த வசனங்கள் மூலமாக, வரலாற்றின் மூலமாக நம்மையும் அல்லாஹு தஆலா பண்படுத்துகிறான். என்னென்ன சூறாக்களில் நூஹ் நபியை பற்றி அல்லாஹு தஆலா கூறுகிறார்? சூரத்துல் அஅராஃப் சொல்லுங்க, சூரத்துல் அராஃப், சூரத்து யூனுஸ், சூரத்து ஹூத், சூரத்துல் அம்பியா, சூரத்துல் முஃமினூன், சூரத்து ஷுஅரா, சூரத்துல் அன்கபூத், சூரத்து சாஃபாத், சூரத்து நூஹ். இத்தனை அத்தியாயங்களில் அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பல சம்பவங்களை சொல்லி காட்டுகிறான். எப்படி அவங்க மகனுக்கும் அவங்களுக்கும் மத்தியில நடந்த நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் அவங்க தாவா பண்ணாங்க, மக்களை எப்படியெல்லாம் அழைத்தார்கள் என்ற பல விஷயங்களை அல்லாஹு தாலா இந்த சூறாக்களில் இடையிடையே என்ன செய்கிறான், நினைவுபடுத்துகிறான். புரியுதுங்களாமா? ஒன்பதாவது சிறப்பு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளில் ஐம்பது ஆண்டுகள் குறைவாக தாவா செஞ்சிருக்கிறாங்க. எத்தனை ஆண்டுகளுமா? Nine hundred and fifty years என்ன செஞ்சிருக்கிறாங்க, தாவா மக்களிடத்துல இருந்து தாவா செஞ்சிருக்காங்க. நீண்ட ஆண்டுகளாக வாழக்கூடிய ஆயுள்களை அல்லாஹு தஆலா அவங்க மக்களுக்கு கொடுத்திருந்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்க கூட இந்த மக்களுக்கும் கொடுத்திருந்தான். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயுள் மிக குறைவு, அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட ஆயுள் தான் பெரும்பாலும் என் உம்மத்தினுடைய ஆயுள் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தாவா செய்த ஆண்டுகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும்போது சூரத்துல் அன்கபூத் பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹ். திட்டவட்டமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் சமூக மக்களுக்கு இறை தூதராக நாம் அனுப்பினோம். ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா. ஆயிரம் ஆண்டுகளில் ஐம்பது ஆண்டுகள் குறைவாக அந்த மக்களிடத்திலே அவர்கள் தங்கி இருந்தார்கள், தங்கி தாவா செஞ்சார்கள். ஆனா அந்த மக்கள் என்ன செய்யவில்லை, பெரும்பாலான மக்கள் அவர்களின் அழைப்பிற்கு பதில் கொடுக்கவில்லை. அழைப்புக்கு என்ன செய்யலாமா, பதில் கொடுக்கல. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுங்க, தீமை விடுங்க, சிலைகளை வணங்காதீங்கன்னு சொன்னா கேட்கிறதே இல்லை. நல்ல விஷயம் சொல்லும் போது அதை கவனித்து கேட்காம காதை பொத்துறது, தலை மு முகத்தை மூடிக்கொள்றது, இந்த மாதிரி இன்சல்ட்டான செயல்களை எல்லாம் அந்த மக்கள் செய்தார்கள். பெரும்பாலான மக்கள், குறைந்த நபர்கள் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே பல ஆண்டுகளாக நம்பிக்கை கொள்ளாமல் அநியாயம் அழி அட்டூழியம் செய்து கொண்டிருந்த அந்த மக்களை ஃபஅகதஹுமு ஃபஅகதஹுமு தூஃபான், வெள்ள பிரளயம் அவர்களை பிடித்து கொண்டது. வெள்ளத்தில் அவர்கள் செத்து போனார்கள். வஹும் ஸாலிமுன், அவர்கள் அநியாயக்காரர்களாக இருந்த காரணத்தினால் அநியாயக்காரர்களாக இருந்தார்கள். புரியுதுங்களாமா? ஷிர்க் இணை வைப்பு செய்வதன் மூலமாக அநியாயக்காரர்களாகவும் பாவங்கள் குற்றங்கள் செய்கின்ற காரணத்தினால் அநியாயக்காரர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள்.
பத்தாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பத்தாவது சிறப்பு என்ன தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஷிப் கப்பலை வடிவமைத்த சிறந்த பொறியாளராக இருக்கிறார்கள். சிறந்த பொறியாளர், சிறந்த பொறியாளர், மரைன் இன்ஜினியர், மேலும் ஆர்கிடெக்ட். சரிங்களாமா? மெரைன் இன்ஜினியர் மேலும் ஆர்கிடெக்ட். இங்க கவனிக்கணும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த ஆலிமாகவும் இருந்தார்கள், சிறந்த அழைப்பாளராகவும் இருந்தார்கள், சிறந்த இன்ஜினியர், ஷிப்பை வடிவமைத்த இன்ஜினியர். யாருடைய அட்வைஸ் பிரகாரம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷிப்பை வடிவமைத்தார்கள்? அல்லாஹுடைய அல்லாஹுடைய அட்வைஸ், அல்லாஹுடைய வழிகாட்டுதல். இதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன். மோட்டிவேஷன் உஸ்தாத், அல்லாஹ் நம்மளை ஊக்கப்படுத்துகிறான். ஒரு திறன் மட்டும் இருக்கக்கூடாது, பல திறனை நீங்க கற்றுக்கொள்ளணும். தான் படிப்புல முன்னேற்றம் இருக்கணும், ஓதுதுல முன்னேற்றம் இருக்கணும், ஒழுக்கத்துல முன்னேற்றம் இருக்கணும், நல்ல நோக்கங்கள் இருக்கணும், தெளிவான பார்வை இருக்கணும், மக்களுக்கு மத்தியில ஒரு கண்ணியமான மனிதனா இருக்கணும். புரியுதுங்களாமா? அதற்காகத்தான் அல்லாஹ் இந்த முன் சென்ற நல்லவர்களின் வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். ஒரு துறையில மட்டும் நம்ம இருக்கக்கூடாது, நிறைய டேலண்டை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நூஹ் நபியை உதாரணமாக கூறி அல்லாஹ் கூறுகிறான், நம்மை பக்குவப்படுத்துகிறான். பாருங்க, சூரா ஹூதில் அல்லாஹ் கூறுகிறான், நூஹை பார்த்து அல்லாஹ் கூறியதை, வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வ வஹ்யினா, நம்முடைய கண்ணுக்கு முன்பாக கப்பலை வடிவமையுங்கள், கப்பலை பில்டு பண்ணுங்க. வ வஹ்யினா, நம்முடைய செய்தியின் மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களை சுமந்து செல்லக்கூடிய கப்பல் என்ன செய்தார்கள்? வடிவமைத்தார்கள். கவனிக்கணும், சிரிக்கிறதுல ஃபாயிதா இல்ல, படிக்கணும். படிக்காம சும்மா எல்லாம் கேட்டுட்டு சோம்பேறியா இருக்கிறதுல ஃபாயிதா இல்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல இரவு பகலாக என்ன செய்யணும்? அழைப்பு பணியை மேற்கொள்ளணும், அதற்கு அறிவை வளர்க்கணும். தூங்கி கொண்டிருந்தா வேலையாகாது, சுத்தி சுற்றி கொண்டிருந்தா வேலையாகாது, படிக்காம சும்மா வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து இருந்தா வேலையாகாது, ஓதாம சும்மா இருந்தா வேலைக்கு உதவாது. பல திறன்களை வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்து என்ன செஞ்சாங்கண்டா, அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் கப்பலை வடிவமைத்தார்கள். எப்படி நல்லா படிக்கிற பையனை பார்த்துட்டு ஏன்னா ரொம்ப ஓவரா படிக்கிறவங்கன்னு கேள்வி பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஓதுற பையனா இருந்தா கொஞ்சம் நல்ல ஒரு ஒழுக்கமுள்ள பையனா இருந்தா சில பேர் என்ன செய்வாங்க, கேலி பண்ணுவாங்க. அதே போலவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேலி செய்தார்கள்.
பரிகாசம் செய்தார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அது போல நாமளும் இருக்கணும், புரியுதுங்களாமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேலி செய்பவர்களின் கேளிக்கையான பேச்சுக்களை பொருட்படுத்தாமல் அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு கப்பலை என்ன செய்தார்கள்? ஷிப்பை வடிவமைத்தார்கள். சாதாரண விஷயமா? பாருங்க. பதினொன்னாவது சிறப்பு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி கப்பலை ஓட்டிய சிறந்த ஷிப் கேப்டன். சாதாரண இல்லை, சிரிக்கிறதுக்கு இல்ல. ஷிப்பை வடிவமைத்து ஷிப்பை கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறது எப்படி? பயங்கரமான சவாலான காரியம். அலை கல் ஜிபால், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை ஓட்டுறாங்க. அலைகள் எப்படி இருந்தது? மலைகளை போன்ற அலை. சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. உங்களுக்கு தெரியுமா, ஷிப்ல நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய இடங்களை உங்களுக்கு வேலை தானா கொடுப்பாங்க. ஏன்னா ஷிப்ல ஒர்க் பண்றது அவ்வளவு டிஃபிகல்டான ஒரு விஷயம். ஒருத்தவங்க ஷிப்ல ஒர்க் ஒர்க் பண்ணிட்டீங்க, மரைன் இன்ஜினியரா நீங்க ஷிப்ல போய் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா பல விஷயங்களை நீங்க என்ன செய்வீங்க, எதிர்கொள்ளக்கூடிய திறன் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா இக்கட்டான பல சுச்சுவேஷனை நீங்க என்ன செய்யணும், சால்வ் பண்ணக்கூடிய நிலை இருக்கும் தானே. அந்த டேலண்ட் யாருக்கு இருந்தது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தது. சும்மா சாதாரண விஷயம் இல்ல. ஷிப் கேப்டனுக்கு என்னென்ன இருக்கணும் பாருங்க. இன்னைக்கு ஷிப் கேப்டனுக்கு நிறைய சேலரி, உண்மைதானே? அப்ப ஷிப்பை வடிவமைக்கக்கூடிய இன்ஜினியருக்கு நிறைய சம்பளம், லட்சக்கணக்கான சம்பளங்கள், உண்மையா இல்லையா? இப்ப இதையெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும் என்பதை இந்த வரலாறு நம்ம சொல்லி காட்டுது. பாருங்க, ஒரு ஷிப் கேப்டன் அவருடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஷிப் கேப்டன் வந்து ஒரு ஹையஸ்ட் ரேங்கிங் ஆபீசராக ஒரு ஷிப்ல இருப்பாங்க. அவங்க தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த ஷிப்ல இருக்கக்கூடிய அனைத்து அந்த செயல்பாட்டுகளையும் நிர்வாகம் செய்யக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு அவருக்கு தான் இருக்குது. ரெஸ்பான்சிபிள் பொறுப்பு அவங்களுக்கு தான் இருக்குது. நேவிகேஷன், அவ்வளவு பெரிய அலை, அந்த அலைகளை எப்படியெல்லாம் கடந்து எப்படியெல்லாம் அது அந்த கப்பலை ஓட்டி செல்ல வேண்டும் என்ற பொறுப்பு அவருக்கு தான் இருக்குது. அந்த பொறுப்பை யார் திறன்பட செய்தார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். சாதாரண அலை அல்ல, மலையும் கீழிருந்த கீழிருந்தும் தண்ணீர் பொங்கி வரக்கூடிய மலை போன்ற அலையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஷிப்பை அழகான முறையில் என்ன செய்தார்கள்? பொறுப்புணர்வுடன் ஓட்டி சென்றார்கள். அது மட்டுமல்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் ஏற்றக்கூடிய பொறுப்பு அவங்களுக்கு தான் இருந்தது.
கப்பல் போகும்போது கூட மகன் மட்டும் ஏ மகன் ஏறல, மகன் என்ன செய்றாங்க, ஏறிக்கொள்ளுப்பா என்று சொல்றாங்க. அல்லாஹு தஆலா அதை பதிவு செய்கிறான் சூரா ஹூத் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தில். வகால நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் அந்த ஈமான் கொண்ட மக்களை பார்த்து, இர்கபு ஃபீஹா, இந்த கப்பல்ல ஏறுங்க ஏறுங்கள். பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, அல்லாஹுடைய பெயரால் இந்த கப்பல் என்ன செய்கிறது, ஓடுகிறது. அப்ப இதுல என்ன விளங்குது? நீங்க ஒரு சிறந்த ஷிப் கேப்டனா இருக்கிறீங்க, அரை இன்ஜினியரா இருக்கிறீங்க, அல்ல ஒரு டாக்டரா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யணும், அந்த சேவையை செய்ய ஆரம்பிக்கணும். அந்த சேவையை எப்படி செய்ய ஆரம்பிக்கணுமா? பிஸ்மில்லா. அந்த ஒர்க்கை செய்ய எப்படி ஆரம்பிக்கணும்? பிஸ்மில்லா சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். முர்சாஹா, அந்த கப்பல் அல்லாஹ்வுடைய பெயரால் நிற்கிறது. இன்ன ரப்பி லகஃபூரு ரஹீம், நிச்சயமாக என் ரப் மிக அதிக மன்னிக்க கூடியவனாக கருணையாளனாக இருக்கின்றான் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். பாருங்க எவ்வளவு திறன்கள் நூஹ் நபியிடத்திலே காணப்பட்ட பர்சனாலிட்டிஸ், ஆளுமைகள் என்னென்ன சுருக்கமா பார்த்துடலாமா? புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்க கொண்டு வரணும். அஹ் அல்லாஹை பற்றி அறிந்து கொள்ளணும், மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ளணும், சிறந்த முறை மக்களுக்கு தாவா செய்யணும், சிறந்த பர்சனாலிட்டிஸ் எல்லாம் உருவாக்கி கொள்ளணும். சரிங்களா? சரி போங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இது கேட்டுருங்க சரிங்களாமா? கடைசியா முடிய போகுது. ஷார்ட் அவுட் பண்றோம் இன்ஷா அல்லாஹ், கவனிங்கம்மா. ஒன்னாவது, அல்லாஹுவையும் அவனின் மார்க்கத்தையும் நன்கு அறிந்த ஆலிம், அறிஞராக இருந்தார்கள். இரண்டாவது, அல்லாஹ்வின் படைப்புகளை ஆய்வு செய்த சிறந்த ரிசர்ச்சர். ரிசர்ச் பண்ணணும், டாக்டரேட் வந்து பண்ணணும். நீங்க சும்மா அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் நிக்க கூடாது. புரியுதுங்களா? நீங்க மருத்துவம் படிக்கிறீங்களா? இன்னைக்கு கேன்சருக்கு மருந்து இல்லைன்னு சொல்றாங்க, கண்டுபிடிக்கணும். அது ஒரு சிறந்த பணி. முயற்சி பண்ணுங்க. நீட்டுக்காக படிக்கணும். சும்மா உட்கார்ந்து இருந்தா படிக்க முடியாது. முயற்சி பண்றாங்க மாஷா அல்லாஹ். நீங்களும் பண்ணுங்க, முயற்சி பண்ணணும் தான். ரிசர்ச்சரா இருக்கணும். அல்லாஹ்வுடைய படைப்புகளை அறிந்து, என்ன விளங்குதாமா? அல்லாஹ்வுடைய படைப்புகளை அறிந்து மக்களுக்கு அறிவுடன் மக்களுக்கு போதிக்கும் போது மக்கள் அல்லாஹ்வுடைய படைப்பை அறிந்து படைப்பானை அறிந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல இருக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த ரிசர்ச்சராக, மேலும் ரியல் சயின்டிஸ்டா இருந்தாங்க. ரியல் சயின்டிஸ்ட் அவங்க. ஆஹ் மூணாவது, மக்கள் மீது அக்கறை கொண்டு மக்களை நன்மையின் பக்கம் அழைத்த சிறந்த அழைப்பாளர். அப்ப நீங்க சிறந்த போஸ்டிங்ல இருந்தாலும் அழகா நம்ம தாடி வைத்து நன்மை ஏவன் தீமையை தடுக்கணும். புரியுதாமா? அஹ் அப்ப நம்ம நம்ம திருத்திக் கொள்ளணும் முதல்ல. அடுத்து சிறந்த மரைன் இன்ஜினியராகவும் சிறை சிறந்த எப்படி தான் வாசிக்கிறது, ஆர்கிடெக்ட். ஐந்தாவது கப்பலை ஓட்டிய சிறந்த ஷிப் கேப்டன். இப்ப எத்தனை ஆளுமைகள், பர்சனாலிட்டிஸ் பாருங்க. இன்னும் நிறைய இருக்கும், நமக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சதை உஸ்தா ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன். கடைசியாக அன்பு மாணவர்களை இன்ஷா அல்லாஹ் உறுதி எடுத்துக் கொள்ளலாமா? நீங்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற சிறந்த ஆலிமா வருவீங்களா? சிறந்த ஆய்வாளர்களா வருவீங்களா? பல திறன்களை கற்றவர்களா? ஒண்ணுதான் தெரியும் என்ற நிலை இருக்கக்கூடாது. பல திறன்களை கற்றவர்களாக நன்றி உள்ள அடியாராக வருவீங்களா? ஏன்னா பல திறன்கள் வரும்போது கூட சேர்ந்து பெருமை வந்துடும், ஆணவம் வந்துடும், பிறரை மதிக்காத நிலை வரும். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்தன் ஷகூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சிறந்த அடியாராக இருந்தாங்க. மதிக்கணும், மக்களை மதிக்கணும், பெற்றோரை மதிக்கணும், தாய் தந்தையரை மதிக்கணும், ஆஹ் அவங்கள முதல் லவ் பண்ணணும். ஆஹ் புரியுதுங்களாமா? அவங்கள மதிக்கணும், அவங்க பேச்சை கேட்கணும், ஆசிரியர்களை மதிக்கணும், அடியார்களை மதிக்கணும், தெரியாத மக்களை மதிக்கணும், ஏழைகளை மதிக்கணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும். இந்த மாதிரி அப்தன் ஷக்கூரா, நன்றி உள்ள அடியாராக இருக்கணும். நிறைய பர்சனாலிட்டிஸ் வந்தாலும் திறன்களை கற்றுக்கொண்டாலும் அனைத்தையும் தந்தது யார்? அல்லாஹ். நானும் ஏனைய அடியார்களை போன்ற அடியார். அல்லாஹு தஆலா அவன் தான் இவ்வளவு திறன்களை தந்தான். அதற்கு நான் நன்றி உள்ளவனாக ஏனைய மக்களுக்கு பயனாளராக இருப்பேன் என்ற உறுதியை எடுத்துக்கொள்ளலாமா இன்ஷா அல்லாஹ்? மக்களுக்கு சிறந்த அழைப்பு பணி செய்யக்கூடிய மக்களா இருக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அடுத்த வாரத்திலிருந்து ஆஹ் ஒவ்வொரு ஆஹ் எந்தெந்த சூறாக்களின் நூஹ் நபியினுடைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அந்த சூறாக்கள் இடம்பெறக்கூடிய வசனங்களை நாம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.